ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ்வுடைய எழுத்து இந்த விஷயங்களை சொல்கிற சந்தர்ப்பத்தில் Quran ல என்ன சொல்கிறான்? நீங்கள் வந்து என்ன, அதாவது சூரா அன்கபூத் நாற்பத்தி எட்டில் ஒமா குன்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாப், இதுக்கு முன்னால் நீங்கள் எந்த ஒரு வேதத்தையும் என்ன செய்ததில்லை, படித்ததில்லை, ஓதுவதில்லை. அதாவது எந்த ஒரு புத்தகத்தையும் இப்போ எந்த ஒரு புத்தகத்தையும் நீங்கள் ஓதுவதில்லை அப்படி என்று சொன்னால் இதைத்தான் குறிக்கும், வேதத்தை தான் என்ன செய்யும், குறிக்கும். வலா தஹுத்துஹு பியமீனிக், உங்களோட வலதால் நீங்கள் எழுதுவதும் இல்லை. இதன் லர்தாபல் முபத்திலூன், அப்படி இருந்தால் இதை நீங்களாக உருவாக்கி கொண்டீங்கன்ற ஒரு அந்த அதாவது நிராகரிக்கக்கூடியவர்கள் சந்தேகத்தை என்ன செய்திருப்பார்கள், ஏற்படுத்தி இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா Quran ல சூரா அன்கபூத் நாற்பத்தி எட்டில் சொல் சொல்லி காட்டுகிறான். அடுத்தது அல்லாஹு ரபுல் ஆலமீன் இதற்கு முன்னால் நீங்கள் அதாவது சூரா ஷூரால் ஐம்பத்தி ரெண்டில் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஒமா அதாவது கதாலிக்க உஹைனா இலைக்க ரூஹம் மின் அம்ரினா, எங்களிடமிருந்து நாம் இது ரூஹை உங்களுக்கு என்ன செய்தோம், எங்களுடைய கட்டளையிலிருந்து நாம் அனுப்பினோம். மா குன்த தத்ரி மல் கிதாப், உங்களுக்கு எழு அதாவது கிதாப் என்றால் என்ன, வலல் ஈமான், ஈமான் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. வலாக்கின் ஜஅல்நாஹு நூரன் நஹ்தி பிஹி, ஒரு ஒளியாக நாம் அதனை ஆக்கினோம், நேர்வழி காட்டக்கூடிய ஒளியாக ஆக்கினோம். மன்னஷா, நாங்கள் நாடியவர்களை, மின் ஐபாதினா, எங்களது அடியார்களிலே. வ இன்னக லதஹதி இலா ஸிராத்திம் முஸ்தகீம், நீங்கள் அல்லாஹ்வுடைய நேரான பாதையின் பக்கம் வழிகாட்டுகிறீர்கள் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இப்போ இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து என்னது, அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதக்கூடியவர்கள் அல்ல அப்படின்றத அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ரசூல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல இருந்து அதை வகியாக வாய் வழியாகத்தான் என்ன செஞ்சாங்க, அதை பெற்றுக்கொண்டு அதை மனநமிடத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், முயற்சி எடுத்தார்கள் என்றதை நம்ம பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி சிந்திச்சே இருக்கல, எழுத்தை பற்றி சிந்திச்சே இருக்கிறேன் அல்லாஹ் தாலா சொல்கிறான் சூரா கசஸ்ல எண்பத்தாறாவது வசனத்தில், ஒமா குன்த தர்ஜு அயுல்கா இலைக்கல் கிதாபு, இப்படி ஒரு வேதம் இறங்கணும் என்று நீ எதிர்பார்த்தும் இருக்கல, நீங்கள் எதிர்பார்த்தும் இருக்கவில்லை. வமா குன்த தர்ஜு அயுல்கா இலைக்கல் கிதாப், அதாவது இந்த ஒரு இப்படி ஒரு வேதம் உங்களில் போடப்படும், உங்களுக்கு அளிக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு கூட உங்கள்கிட்ட என்ன செய்யலை, இருக்கவில்லை. இல்லா ரஹ்மத்த மிர் ரப்பிக், இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான் உங்களுக்கு என்ன செஞ்சது, வந்து இறங்கிச்சு. ஃபலா தகூனன்ன தஹீரன் லில் காஃபிரீன், நீங்கள் காஃபிர்களுக்கு உதவியாளராக இருக்க வேண்டாம். இந்த வசனம் ஒரு முக்கியமான ஒரு தர்பியா செய்த சொல்லுது. அல்லாவிடத்திலிருந்து அல்லாவுடைய மார்க்கத்தை சொல்கிறதுக்கான எந்த ஒன்றையும் நம்ம எதிர்பார்த்திக்க மாட்டோம். மார்க்கத்தில் நம்ம பிரச்சாரம் செய்யணும், மார்க்கத்தில் அறிவு நமக்கு கிடைக்கணும், மார்க்கத்துக்கு ஒரு துணையாக நிற்கணும், மார்க்கத்துக்கு உதவியாக நிற்கணும்னு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருந்திருக்கு. நம்ம எங்கேயோ போய்த்துக்கின்றது தீபம் திடீர்னு அல்லாவாக அதை வலுக்கட்டாயமாக உங்களை அந்த பாதையில் கொண்டு வந்து விட்டுருவான். அதுக்கு நம்ம அல்லாவுக்கு செய்கிற பெரிய சுக்குர் என்ன தெரியுமா, மற்றவர்களை விட பல மடங்கு என்ன நாங்கள் வந்து அதில் என்ன செய்கிறது, நல்ல முறையில் இருந்து கொண்டிருந்தது. அல்லாஹ் தாலா சொல்கிறான் என்ன, ஒமா குன்த தர்ஜு யுல்கா இலைக்கல் கிதாபு இல்லா ரஹ்மத்தம் மிர் ரப்பிக், அல்லாஹ்வுடைய கருணையை தவிர நீங்கள் எதிர்பார்த்தே இருக்கல, வேதம் உங்கள்கிட்ட கொடுக்கப்படும் எதிர்பார்த்தே இருக்கல. ஃபலா தகூனன்ன பஹீரன் லில் காஃபிரீன், எனவே காஃபிர்களுக்கு உதவியாளர்களாக என்ன செஞ்சிட வேண்டாம், நீங்கள் மாறிவிட வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் உங்களை செலக்ட் பண்ணி என்ன செஞ்சான், உங்கள்கிட்ட கொண்டு வந்து போட்டேன்னு சொல்கிறான். அப்போ இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அந்த கிதாபுடைய அந்த அறிவு, எழுத்து அறிவு, இதை பற்றி அல்லாஹ் தாலாவே சொல்கிறான். நபி அவர்களுக்கு என்ன, அதாவது அந்த மாதிரியான ஒரு இது இருக்கவில்லை. அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் உங்களுக்கு வஹி உங்களுக்கு சொல்லப்படுகிற நேரத்தில் அதை அவர் முடிப்பதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்றான். அதாவது சூரா தாஹா நூற்றி பதினாலு அல்லாஹ் தாலா சொல்கிறான், வலா தாஜல் பில் குர்ஆன், குர்ஆனில் அவசரப்பட வேண்டாம். மின் கப்ல யுக்தா இலைக்க வஹி, வஹி உங்கள்கிட்ட தீர்க்கப்படுவதற்கு முன்னாலே, அது முடியறதுக்கு முன்னாலே ரசூல்லாங்க அதை ஞாபகம் வச்சு கொள்றதுக்காக அவசரப்பட்டாங்க. ரசூல்லாங்க அவசரமாக அதை எடுத்துக்கல பார்த்தாங்க. அப்போ எழுத்தல்ல ரசூல்லாங்களுக்கு அந்த எழுதுகிற சப்ஜெக்ட் இருக்கல, அதை உள்வாங்கிறது. வக்குர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே எனக்கு என்னது, யா அல்லாஹ் நீங்கள் சொல்லுங்க, ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு அறிவை அதிகப்படுத்துவாயாக என்று சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா அந்த அறிவை மனநம் இடுறதுக்காக அல்லாஹு தாலா சொல்கிறான் வக்குர் ரப்பி ஜித்னி இல்மா என்று சொல்லி இதை நம்ம அல்லாஹு தாலா சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவைகள் எல்லாமே வந்து லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா ஃபஇதா கரஅனாஹு ஃபத்தபி குர்ஆனா சும்மா இன்ன அலைனா பயானா, சூரா கியாமால அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதாவது நீங்கள் வந்து அந்த வசனத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்கள் நாக்குகளை அசைக்க வேண்டாம், அதை கேளுங்க. பின்னர் வந்து என்னது, நான் அதை அதை வந்து உங்களுக்கு அன் தந்த பின்னால் உங்களை அதை ஓதச் செய்வோம் நாம், விளங்கிட்டா? பின்னர் அதுக்கு தெளிவுபடுத்துறதும் எங்களுடைய பொறுப்பிலே தான் இருக்கிறதுன்னு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுறான். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் தெளிவு, ரசூலாங்களுக்கு வலதால் எழுத முடியாது, இடதால் எழுத முடியும்னு நினச்சிடக்கூடாது, சரியா? வலதால் எழுத முடியாது, எழுதுறது வலதால், சரியா? அந்த மாதிரி என்ன செய்ய வேண்டாம், எழுத, அதாவது உங்களுக்கு எழுத முடியாமல் இருந்தது, வாசிக்க முடியாமல் இருந்தது, தெரியாமல் இருந்தது அப்படின்னு வருது. இதுக்கு அடுத்த கட்டம் வந்து இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதினார்கள், மன்னர்மார்களுக்கு எழுதினாங்க, அதே போல் என்னது எழுதி கொடுத்தார்கள் இப்படின்னு வரக்கூடிய எல்லா செய்தியும் எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், மன்னர் கடிதம் எழுதினானா மன்னர் எழுதுறான்னு அர்த்தம் இல்லையே, விளங்கிட்டா? மன்னர் எழுதினார்டா மன்னர் எழுதுன்னு அர்த்தம் இல்லை, ஒரு ஆளை நியமிச்சு எழுதுறது, அந்த அர்த்தத்தில் தான் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில இடங்களில் ரெண்டு எழுத்தையும் வாசிக்க தெரியாமல் இருந்தார்கள். ஒரு ஆண்டா என்னன்னு தெரியாது ரசூலாங்களுக்கு, பாண்ட எழுத்தும் என்ன தெரியாது, ஹாண்டா ரசூலாங்களுக்கு என்ன தெரியாதுன்னு சொல்லவும் முடியாது. எழுத்து அறவே எழுத படிக்க தெரியாதவனுக்கு ஆனா உண்டு என்ன செஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கலாம். அது இந்த காலத்தில் என்ன, இது ஆனாண்டு எழுத்து, இது ஒரு பானாண்டு எழுத்து, இது காணாண்டு எழுத்து, ஒன்று என்ன செய்யலாம், தெரியலாம், ஒரு சொல்லு தெரியலாம். அதை அல்லாஹ் தாலா இங்கே என்ன செய்யலை, மறுக்கவில்லை என்பதை தான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கருத்து தான் முஸ்லிம்களுடைய அதாவது கிட்டத்தட்ட ஏகோபித்த கருத்து என்று சொல்கிற அளவுக்கான கருத்து. ஆனால் அபுல் வலீத் அல் பாஜி ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஸ்பெயினில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிடுறார். அபுல் வலீத் அல் பாஜி வந்து ஒரு கருத்தை என்ன செஞ்சிடறார், தெரிவிச்சிடுறார். அது எதை வச்சு தெரிவிக்கிறார் அப்படின்னா, சில ஹதீஸ்கள் இருக்குது. சஹீஹுல் புகாரில் நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றா இலக்கத்தில் வருது ஹுதைபியா சம்பவம். இந்த ஹுதைபியா சம்பவத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எழுத்தாளராக யார் இருக்கிறாங்க? அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடமிருந்து குர்ஆனை தவிர வேறு எதையும் எழுத வேண்டாம் என்றா இது எப்படி எழுதினாங்க ரசூலாங்க? இப்போ இது முழுமையாக ஹதீஸா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்டா ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எப்படி இந்த நிபந்தனையை போட்டாங்கன்னா ஹதீஸ். ரசூலாங்க அதை அங்கீகரித்தாங்கன்னா ஹதீஸ். அப்போ அதை எழுதப்படுது. அந்த இடத்துல ஒரு ஒப்பந்தம் நிர்பந்தம் அதனால் எழுதினாங்க இல்லை, ரசூலாங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கையில் வச்சுக்கலனுமே அது குர்ஆனோட கலக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை ஒன்று ரெண்டு எழுதினா பரவாயில்ல என்றதால் எழுதினாங்கன்றலாம் விளக்கம் என்ன செய்யலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதிக்கிறான், எழுத சொல்லிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து எந்த அளவுக்குன்னா ஒப்பந்தம் எழுதப்படுகிறது என்னது, அதாவது அந்த அஹ்தாக ஒரு ஒப்பந்தமாக அதை என்ன செய்ய எழுதப்படுகிறது. அந்த எழுதப்படுறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, ரசூல் அங்கே திருப்பி வாசி காட்டப்படுகிறது, அங்கீகரிக்கப்படுகிறது. எதை எழுதுறது, எப்படி எழுதுறது, என்ன மாதிரி ஆரம்பிக்கிறன்ற கருத்து முரண்பாடு வரைக்கும் வந்த ஒரு பெரிய செய்தி ஹுதைபியா. என்ன எழுதணும், எப்படி ஆரம்பிக்கணும், யாரோட பேரை சொல்லி ஆரம்பிக்கணும், ரசூலுல்லாஹ்ட பேர் வரக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரன்னு நாங்கள் வந்து என்னது உங்களை ஏற்றுக்கொண்டிருந்தா என்னத்துக்கு இல்லை இந்த இவ்வளோ பிரச்சனை, அதனால் நீங்கள் முகமது இப்னு அப்துல்லான்னு என்ன செய்யுங்க எழுதுங்க, ரசூல்லாட தூ அல்லாஹ்வுடைய தூதரன் என்ன செய்ய வேண்டாம் நீங்கள் எழுத, ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதரன்ற வார்த்தை என்ன செய்ய வேண்டாம் நீங்கள் எழுத வேண்டாம் என்று சொல்ல ஏற்கனவே எழுதினத்தை அழிக்க வேண்டி வருது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதில் ரெண்டு விதமான அறிவிப்பு வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதில் ரசூலா சொல்லிடுறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நான் முகமது இப்னு அப்துல்லா தான், அல்லாஹ்வுடைய தூதர் தான், நான் அப்துல்லாவுடைய மகன் முகமது தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி இப்னு அபி தாலிப் சொல்லி அவங்க அந்த மாதிரி நிர்பந்திச்ச உடனே உம்ஹு ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்ன்றதை என்ன செஞ்சிருங்க, அழிச்சிருங்கன்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு சொல்றா, லா வல்லாஹி லா அம்ஹூக அபதா, உங்களை நான் எப்பொழுதும் அழிக்க மாட்டேன்றார். உங்களை நான் என்ன செய்ய மாட்டேன், அதாவது பேர்லையா இருந்தாலும் இதாக இருந்தால் அது நான் அழிக்கிறதுக்கு சமம்ன்றதை அழிக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கிதாபை எடுத்தாங்கன்னு வருது. அதில் வருது அஹதல் கிதாப் அப்படின்னா மக்தூப், எழுதப்பட்டதை எடுத்தாங்க. இதுலேருந்து என்ன விளங்குனா, கிதாப் என்ற வார்த்தை வந்து ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் எழுதினத்துக்கு என்ன செஞ்சிருக்கு, யூஸ் பண்ணப்பட்டீங்க. என்ன அர்த்தத்தில் யூஸ் பண்ணப்பட்டீங்கன்னா, கிதாப் என்ற அர்த்தத்தில் மக்தூப் எழுதப்பட்ட ரிட்டன் அப்படி என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு ஒத்த கருத்தாக எழுதப்பட்ட உண்டு என்ற அடிப்படையில் என்னது அது எடுக்கப்பட்டு எடுத்து அதில் எப்படி வருதுன்னா, ஒரு ரிவாயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டுங்கன்றாங்க, இடத்த காட்டுங்க. அப்புறம் ரசூலாங்க அந்த இடத்த அழிச்சு விட்றாங்க. இடத்த காட்டினவர் அந்த இடத்த ரசூலாங்க அழிச்சு விட்றாங்க. அழிச்சு விட்றாங்கன்னா இந்த ரேசர் எடுத்து அழிச்சாங்க, அடிச்சாங்க அப்படி வழங்கிடப்படாது. அன்றைக்கு அழிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, அந்த அடிப்படையில் அழிச்சு விட்றாங்க. ஒன்றில் அடிச்சிருக்கணும், ஒரு கோடு அடிச்சிருக்கணும், அல்லது அழிச்சிருக்கணும். எப்படியும் அழிச்சு விட்றாங்க ரசூலாங்க. இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருதுன்னா, இது புகாரில் தான் வருது. புகாரை நான் சொன்ன இலக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று. வலைச யுஹ்சினு யக்துபு, ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இதை எடுத்தார்கள். வலைச யுஹ்சினு யக்துபு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல முறையில் எழுத மாட்டார்கள், சரியான முறையில் எழுத மாட்டாங்க.
முறையான முறையில் எழுத மாட்டாங்கன்னு வருது. இந்த வார்த்தையில் என்ன இன்னொரு அர்த்தம் வருது அப்படின்னா, கொஞ்சம் நஞ்சம் ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன எழுத தெரியும், ஆனால் முறையாக எழுத மாட்டார்கள் என்ற ஒரு வார்த்தை அந்த இடத்துல வருகிறது. ஃபகதப, நல்ல முறையில் எழுத மாட்டார்கள். ஃபகதப, ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல எழுதினார்கள் அப்படி என்று சொல்லி வருது. இந்த வார்த்தையை வச்சு அதாவது அபுல் வலீத் அல் பாஜி நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிறோம் என்றால் சஹீஹுல் புகாரிய நுஸ்காவை அறிவித்தவர்கள் அபுல் அபுல் வலீத் அல் பாஜி மிக முக்கியமான ஒருவர். இந்த அபுல் வலீத் அல் பாஜி என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த அதாவது வார்த்தையை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மியாக இருந்தது உண்மை, குர்ஆன் வசனங்களெல்லாம் அதை தெளிவாக சொல்லுது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கிய பின்னால் அல்லாஹ் தாலா அற்புதமாக எழுத்தை கொடுத்து விட்டான். அவருக்கு எழுதுகிற ஆற்றல் என்ன செஞ்சிட்டான், கொடுத்து விட்டான். அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டான். யாரு? அபுல் வலீத் அல் பாஜி. இது வந்து ஸ்பெயினில் வந்து அவருடைய காலப்பகுதியில் இந்த கருத்தை சொன்னதுனால அபுல் வலீத் அல் பாஜிக்கு மிகப்பெரிய அபுல் வலீத் அல் பாஜி மிகப்பெரிய அறிஞர், நம்ம பார்த்தோம் அந்நசீஹத்துல் வலதியால். அவருக்கு பெரிய ஒரு சோதனையாக மாறி சிலர் வந்து இவரை காஃபிர்னு சொல்லிட்டாங்க. ஏண்டா குர்ஆன் வசனத்துக்கு நேரடியான குர்ஆன் வசனத்தை நிராகரிக்கக்கூடியவர், நேரடியாக ரசூலாங்கட உம்மி, அதாவது அந்நபியல் உம்மி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த நபியல் உம்மி என்றதை என்ன செய்கிறாரு இவர் நிராகரிக்கிறார் அப்படின்னு அதை என்ன செஞ்சிட்டாங்க சிலர் சொல்லிட்டாங்க. பல அறிஞர்கள் இவர் வழிகேடு, என்ன தவறான ஒரு கருத்து பிரயோகத்தை இவர் செஞ்சிட்டாரு. அதாவது மோஜிசான்னு நம்ம அதாவது இந்த குர்ஆன் வந்து மோஜிசான்னு சொல்கிறதுக்குரிய ஒரு வகையில் இன்னொன்று சொல்கிறோம், ரசூலாங்க எழுத தெரியாத வாசிக்க தெரியாத ஒரு மனிதராக இருந்து கொண்டு இவ்வளவு விஷயங்களை ரசூலாங்க சொல்லிக்கிறாங்கன்றதான் அற்புதம் உண்டு. அந்த அற்புதத்தை நிராகரிக்கிற அமைப்பில் இவர் என்ன செஞ்சிட்டாரு, பேசிட்டாருன்னு இவருக்கு ஒரு பெரிய ஒரு இது வந்துச்சு. இதை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ஃபத்துல் பாரியில் சொல்கிறது அப்படியே நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் வாசிக்கிறேன். ஏன்னா இதுக்கு அது என்ன செய்யும் அந்த எழுத்துடைய சப்ஜெக்டில் இது ஒரு கொஞ்சம் ஒரு தகவலாக என்ன செய்யும் அமையும் இடத்தை நம்ம பார்க்குறோம். அப்போது இதில் என்ன வருது என்று சொன்னால், அபுல் வலீத் அல் பாஜி சொன்னதாக வகது தமஸ்ஸக பிதாஹிரி ஹாதிஹி ரிவாயா அபுல் வலீத் அல் பாஜி, இந்த ரிவாயத்துடைய மேலோட்ட கருத்தை வைத்து அபுல் வலீத் அல் பாஜி எனது ஃபத்தா அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதப பியதிஹி பஅத அல்லம் யகுன் யுஹ்சின் யக்துப், எழுத முடியாத நிலையில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால் எழுத ஆரம்பித்தார்கள். அல்லாஹு தாலா அந்த அற்புதத்தை கொடுத்தான். எழுதுகின்றவர்கள் அந்த ஹதீஸ் அவர் எப்படி வழங்குறார்னா, ரசூலாங்க முறையாக எழுதுற எல்லா எழுதாதவராக இருந்தார், அல்லாஹு தாலா அந்த அற்புதத்தின் மூலம் அவர் என்ன செஞ்சிட்டார், அது போல எழுத ஆரம்பித்து விட்டார் என்று அது அல்லாஹு தாலா வழங்கின ஒரு அற்புதமாக அபுல் வலீத் அல் பாஜி அதை சொல்லிட்டார். இப்போ இதை சொல்றது வந்து ஒரு அந்த வசனத்தில் புரிஞ்சு கொள்றதுக்கான அந்த தன்மை இருக்குதான், வசனத்தில் புரிஞ்சு கொள்றதுக்கான தன்மை இருக்குதான். ஆனால் ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அதுக்கு மாற்று கருத்துக்களும் நிறைய சொல்ல முடியும் என்கின்ற நேரத்தில் வேற வேற அறிவிப்புகள் அதுக்கு இந்த கருத்து தராம ரசூலாங்க காட்டு காட்டுங்கன்னு சொல்லி ரசூலாங்க அளித்தார்கள் என்று வேறு அறிவிப்புகளும் வார நேரத்தில் அபுல் வலீத் அல் பாஜி ரஹிமஹுல்லா இதை சொன்னதுன்றது இந்த கருத்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு கருத்துன்றதுல சந்தேகம் கிடையாது.
ஏண்டா அந்த கருத்தை அந்த வசனத்திலேருந்து புரிஞ்சுக்கலாம்டா, புரிஞ்சுக்கலாம் தான். ஆனால் மற்ற எல்லா செய்திகளையும் நம்ம எடுத்து பார்க்குற சந்தர்ப்பத்தில் அந்த அறிவிப்பிலேயே ரசூலாங்க காட்ட சொல்லி அழிச்சாங்கன்னு வரக்கூடிய இடத்துல நான் அழிக்க மாட்டேன்னு அழிக்கிறாங்க சொல்ல எடுத்து காட்டி ரசூலாங்க அழிச்சாங்கன்னு வரக்கூடிய இடத்துல காட்டுங்கன்றாங்க இடத்தை. அப்படி வர நேரத்தில் இந்த வசனங்கள்லாம் இவ்வளோ சொல்கிற நேரத்தில் அறிஞர்கள் இந்த வசனத்துக்கான புரிதல் இதுதான் அண்டையிலிருந்து இப்படித்தான் புரிஞ்சு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கருத்து நமக்கு வெளிப்படையாக விளங்கி அதுக்கு மாற்று கருத்து சொல்ல போகிறோம்னா அதை சொல்ல முடியுமாக இருந்தாலும் அதனுடைய நியாயத்தை எவ்வளோன்னு பார்க்கணும். இருபது வீதம் தான் அப்படி நியாயம் ஒன்று இருக்கும், பத்து வீதம் தான் அப்படி ஒரு நியாயம் ஒன்று இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம அந்த எண்பது வீதமான நியாயத்தை தான் நம்ம எப்பயுமே என்ன செய்யணும், முற்படுத்த வேண்டும். காரணம் அந்த புரிதலுக்கான வேறு உப நியாயங்கள் நிறைய என்ன செய்யுது இருக்குது. இதுக்கு இதை தவிர வேறு எதுவும் இல்லை, இதுக்கு இதை தவிர வேற எதுவுமே இல்லை என்பதனால் இதை அவர் சொல்லி இருக்க கூடாது ரஹிமஹுல்லா. இப்போ சொல்றாரு ஃபஷன்ன அலைஹி உலமா உல் அந்தலுஸ், இது நடந்ததுனால ஸ்பெயினில் உள்ள உலமாக்கள், இப்னு ஹஜர் சொல்லிட்டு போறார், ஸ்பெயினில் உலமாக்கள் எல்லாம் ஃபி ஜமானிஹி வரமௌஹு பிஸ்ஸந்தகா, அவருடைய காலப்பகுதியில் இவரை கடுமையாக என்ன செய்தார்கள், விமர்சித்தார்கள். அவரை பிஸ்ஸந்தகா நயவஞ்சகமுடையவர்கள் என்று சொல்லி சிலர் என்ன செஞ்சாங்க, அவரை விமர்சித்தார்கள். அன்னல்லதி காலஹு முஹாலிஃபுல் குர்ஆன், அவர் சொன்னது வந்து குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு நிலைப்பாடை சொல்லிவிட்டார். ஹத்தா கால காயிலுஹும், சில அறிஞர்கள் எப்படி சொன்னாங்கன்னா பரி து மிம்மன் ஷரா துன்யா பி ஆஹிரா, மறுமை நாளை உலகத்துக்காக வித்தவரை விட்டும் நான் நீங்கிவிட்டேன் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க. மறுமை நாளை உலகத்துக்காக விற்றவரை விட்டும் நான் என்ன செஞ்சிட்டேன், நீங்கி விட்டேன் சில அறிஞர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். வக்கால இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கது கதப், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுதிட்டாங்கன்னு சொல்றது வந்து குர்ஆனுக்கு மாற்றமானது. இந்த சப்ஜெக்ட் வந்த உடனேயே ஃபஜமஅஹுமுல் அமீர், அன்றைக்கு இருந்த ஸ்பெயினுடைய அமீர் வந்து எல்லா அறிஞர்களையும் கூட்டுறாங்க. அபுல் வலீத் அல் பாஜியம் என்ன செய்கிறாரு, கூப்பிடுறாரு. அழைச்சி வச்சு அந்த நேரத்தில் ஒரு விவாதம் நடக்குது. ஆனால் அபுல் வலீத் அல் பாஜி வந்து அறிவுல வந்து கொஞ்சம் ஆழமானவர். அதனால் அந்த இடத்துல அபுல் வலீத் அல் பாஜியுடைய ஆதாரத்துடைய தன்மைகள் வெளியே நின்றுட்டு, அதாவது ஒரு அவர் தான் அந்த இடத்துல என்ன செய்கிறாரு, ஒரு ஆதாரங்களின் ஊடாக நிரூபித்த மனிதராக அந்த இடத்துல என்ன செஞ்சிடறாரு, மாறி விடுகிறார். போனவங்க வந்து அதை சரியாக என்ன செய்யலை, நிரூபிக்கவில்லை. இப்படி தான் அந்த சம்பவம் என்ன செஞ்சது, நடந்தது சொல்லிட்டு வக்காலலில் அமீர், அந்த அமீருக்கு அவர் விளங்கப்படுத்துறார் அபுல் வலீத் அல் பாஜி, ஹாதா லா யுனாஃபில் குர்ஆன் பல் யுஹது மின் மஃஹூமில் குர்ஆன், இது குர்ஆனுக்கு முரணல்ல, குர்ஆனுடைய அந்த செய்தியிலிருந்து எங்களுக்கு என்ன விளங்குது என்று அபுல் வலீத் அல் பாஜி சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, அதாவது என்ன கை அபுல் வலீத் அல் பாஜி சொல்ற என்ன கையத நஃபிய பிமா கம்ல உரூதில் குர்ஆன், அல்லாஹ் தாலா சொன்னதெல்லாம் இதுக்கு முன்னால் என்று சொல்றான். அல்லாஹ் வமா குந்த தத்துலு, அதாவது மின் கபலிஹி மின் கிதாப், நீங்க இதுக்கு முன்னால எந்த ஒரு வேதத்தையும் ஓதியது இல்லை, இதுக்கு முன்னால் வழங்கிட்டா. அதே போல வலா தகுத்துஹு பியமீனிக், இதுக்கு முன்னால நீங்கள் எழுதியது இல்லை, இதுக்கு முன்னால தான். அதுக்கு பிறகு அற்புதம் நடந்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, எழுத ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அது வந்து குர்ஆனுக்கு என்ன முரணண்டு அல்ல அப்படி என்று சொல்லி அவர் விளக்கம் சொல்லி இது குர்ஆனுக்கு முரண் அல்ல. அதுபோல இவருடைய கருத்து Quran உக்கு முரண் அல்ல அப்படி என்று சொல்லி அதை விளங்கப்படுத்திட்டார். அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மியத்தானவர் தான், ரசூலாங்க எழுத படிக்க தெரியாதவர் தான் என்று அன்றைக்கு எல்லாருக்கும் நிரூபணமாயிட்டு. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதத்தை சொல்ல ஆரம்பித்ததும் ரசூலாங்க எழுத ஆரம்பித்ததும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த ஒரு பெரிய ஒரு அற்புதம் தான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி தான் வருது அப்படின்றதுக்கு அதை விட இதுதான் என்னது மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக என்ன செஞ்சது இருக்குது. எழுதாமலே இருக்கிறதை விட எழுதாமல் இருந்தவர் திடீர்னு எழுதுனதும், எழுதாமல் இருந்தவர் திடீர்னு என்ன செஞ்சது வாசிச்சதும் தான் என்னது அற்புதமாக மாறி சென்ற அமைப்பில் அபுல் வலித் அல் பாஜி என்ன செய்கிறார், இதை வந்து சொன்னார் அப்படின்ட்டு. அபுல் வலித் அல் பாஜி இந்த வாதத்தை நான் எடுத்து வைக்கக்குள்ள அவர் சொல்லாத வாதமெல்லாம் எடுத்து வச்சு நம்ம சப்போர்ட் பண்ணிடக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனம். இந்த கருத்துப்பட அவர் என்ன செஞ்சார், அவர் சொன்னார் அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்.